அனிதா கிராமத்து கதை. காதல் கதையை தொடர்ந்து கேளுங்கள்.
இன்று இரவு மட்டும் நீ என் அருகில் இரு. என் மனம் அமைதி தேடுகிறது. சிவா தம்பி அழுத்தமில்லாமல் சோகஸ்மெலி. உன் அருகில் இருக்க இதுவரை நான் விரும்பிய நிமிடம். ஆனால் உனக்கு நிம்மதி வேண்டியதுதான் முக்கியம். அனிதா, நீயே என் நிம்மதி. என் உள் அமைதிக்கே நீ ஓர் காரணம். அவள் அவனை மெதுவாக தன் அருகில் இழுத்தாள். இருவரும் மெடனத்தில் நிமிடங்களை பகிர்ந்தனர். வாசலில் மழை பறிகொட்ட, அறையில் மெதுவான இருள், உள்ளத்தில் காதல் வெளிச்சம். சிவா தம்பி, நீ எனக்கு ஒரு கனவு மாதிரி. ஆனால் இந்த கனவு விழிக்கும்போது கூட தங்கியிருக்கு. அனிதா மெதுவாக சோகஸ்மெலி. அந்த கனவோடு இந்த இரவு முழுக்க இருக்க ஆசைதான். அந்த இரவு வார்த்தைகள் வேண்டாமென ஒருவரின் உள்ளம் மற்றொருவரின் துடிப்பை உணர்ந்தது. அது ஒரு காதலின் அமைதியான தொடக்கம். முதல் மழை, முதல் முறை மழை தூறியது அந்த இரவு. அனிதா மெதுவாக ஜன்னலை திறந்தாள். காற்று அவளது முகத்தை தொட்டது. அவள் மனமும் அவள் அறையும் அந்த நொடியில் திறக்கப்பட்டது. ஒரே ஒரு நபருக்காக. அனிதா சத்தமில்லாமல் சிரித்து சோகஸ்மெலி. இன்று இரவு உனக்காகத்தான் என் வாசலும் என் மனதையும் திறக்கிறேன். சிவாவின் தம்பி அறைக்குள் நுழைந்து சோகஸ்மெலி. அனிதா, உன் இதய வாசல் திறந்திருக்கிறது. நான் அங்கே நிழலாக இருக்க விரும்புகிறேன். அவள் புன்னகையோடு அருகில் சென்று அவரது கையை பிடித்தாள். அனிதா, இன்று முதல் என் காலண்டரின் எல்லா இரவுகளும் உனக்கேயூ. அவளது புடவையின் அடியில் ஒரு சிறிய கொட்டகை கிண்ணம் இருந்தது, அவளது பாசக்கூடு. அவள் அதில் மலர்களை நிரப்பினாள், அவனோ அவளது இதயத்தை. சிவா தம்பி, நீ கொடுக்கும் அன்பு ஒரு கூடாகவே இல்ல. அது ஒரு பூங்காவே. அனிதா, அந்த பூங்காவில் நீ நடக்க நான் பூமியாக இருக்கிறேன். அந்த இரவில் ஜன்னலும் வாசலும் திறந்திருந்தாலும் உண்மையில் இதயங்களே இணைந்திருந்தது. உணர்வு பாயும் ஓர் இரவு. அனிதா அவனோடு ஒரு சந்தோஷமான இரவை பகிர்ந்திருந்தாள். இருட்டிலும் அவளது மனம் ஒளிர்ந்தது. அவளது முகத்தில் ஏதோ ஒரு பூரிப்பும் பாசமும் தெரிந்தது. அவள் மெதுவாக உளறினாள். அனிதா தனக்குள்ளே சோகஸ்மெலி. இந்த உணர்வு என் உயிர் முழுக்க நான் நினைத்துப் பார்த்ததே இல்ல, ஒரு பாசத்தின் பாய்ச்சல் போல. அவள் அறை முழுவதும் நிம்மதியோடு நடந்தாள். அந்த நிமிடங்களை மீண்டும் மீண்டும் உணர விரும்பும் போல. சிவா தம்பி மெதுவாக அருகில் வந்து சோகஸ்மெலி. நீ சிரிக்கிறாய். அதில் என் உயிரின் இசை இருக்கிறது. அனிதா, நீ என்னை தொடாமல் கூட என்னை நிரப்பி விட்டாய் போல இருக்கு. என் உள்ளத்தில் ஓடுற நதி நீதான். சிவா தம்பி சிரித்து சோகஸ்மெலி. அந்த நதி ஓடும் இடம் முழுக்க நானும் வர்றேன். உனது பாசப் பயணத்தில் நான் ஒரு சொந்த நதியு. அந்த இரவு வார்த்தைகளுக்குப் பின் மௌனத்தின் இசை மட்டுமே இருந்தது. அன்பின் மொழி அது. மனம் நுழைந்த மழை. மழை தூறிக் கொண்டிருந்தது. அனிதா சன்னலின் அருகில் நின்று வெளியே பார்த்து கொண்டிருந்தாள். அந்த நிமிடங்களில் அவளது மனம் சிவாவின் தம்பியிடமே சென்றிருந்தது. அவன் அருகில் வந்து மெதுவாக கேட்டான். சிவா தம்பி, உன் இதயத்தின் கதவுகள் திறந்திருக்கு. நான் உள்ளே வரலாமா? அனிதா மெதுவாக சிரித்து சோகஸ்மெலி. நீ ஏற்கனவே உள்ளே இருக்கிறாய். என் நெஞ்சிலும் நினைவிலும் யூத். அவன் அவளை அணைத்துக் கொண்டான். அவர்களின் நெருக்கம் வார்த்தையற்ற நேசமாக மாறியது. ஒரு கனிவான மௌனம், ஒரு பரிசுத்தமான ஒற்றுமை. அனிதா, நீ என்னுள் வந்தபோது நான் யாரென்று கூட மறந்தேன். உன் பாசத்தில் நானே ஒரு புது பெண்மையாக மாறினேன். சிவா தம்பி, உன்னை நேசிப்பது ஒரு பயணமா?